கோவை கணபதி பகுதியில் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் மற்றும் கணபதி தமிழ் சங்கம் இணைந்து நடத்திய உள்ளரங்கு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு கருத்தாளர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். கோவை கணபதி பகுதியில் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் மற்றும் கணபதி தமிழ் சங்கம் இணைந்து நடத்திய உள்ளரங்கு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல் மற்றும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம், சித்த மருத்துவர் கோபாலகிருஷ்ணன், வளர் மெய்யறிவாளன், கணபதி தமிழ் சங்க தலைவர் நித்யானந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் சித்த மருத்துவத்தின் வளர்ச்சி மற்றும் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் சித்த வைத்தியர் கோபாலகிருஷ்ணனும், ராபர்ட் கார்டுவெல் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வழி காட்டினாரா அல்லது திசை திருப்பினாரா என்ற தலைப்பில் வழக்கறிஞர் சக்திவேலும், தமிழர்கள் தவறவிட்ட கலைகள், இலக்கியம், பண்பாடு, மெய்யறிவு, வரலாறு ஆகிய தலைப்புகளில் வளர் மெய்யறிவாளனும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இந்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் கணபதி செல்வம், சுந்தர், கருணாகரன், முத்துசாமி, குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.